ட்ரீம் ஜாப், கனவு வேலை. சின்ன வயசுலேருந்து நம்மலாம் கேட்டால் நீ என்ன ஆக போகிற, உன்னோட ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மலாம் ஒன்று சொல்லுவோம்ல, அதான் நம்மளுடைய ட்ரீம் ஜாபாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரீம் ஜாபுக்கு போய் உட்காந்ததுக்கப்புறம் அங்கே உள்ள பணி சூழல் காரணமாக அந்த வேலையை விடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும்ல. அப்படி ஒரு சம்பவத்தை பற்றி தான் இனி நான் குட்டி நியூஸில் சொல்ல போகிறேன். ஸோ லிங்க்டின் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனில், இதுக்கு முன்னாடி நான் வந்து ரெட்டிட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் சொன்னேன்ல, அதே மாதிரி லிங்க்டின் அப்படின்றதும் ஒரு சமூக வலைதளம் தான். ஆனால் இது வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வேலை தேடுறவங்க, கம்பெனிஸ்லேருந்து வேலை கொடுக்குறவங்க, இவங்க வந்து அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு சமூக வலைதளம். ஸோ அந்த சமூக வலைதளத்தில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய டாக்ஸிக்கான பணி சூழல், அதாவது வேலை செய்யும் இடத்துல ரொம்ப நச்சுத்தன்மை, நச்சு புகை மாதிரி நச்சுத்தன்மை, அது கூட ஒர்க் பண்ணுறவங்க சரியில்லை, இல்லை மேனேஜ்மெண்ட் சரியில்லை அப்படின்றனால நிறைய பேர் இப்போ அந்த டாக்ஸிசிட்டிலாம் ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்குது, என்னால் இதுக்கு மேலே இந்த வேலையில் வந்து கண்டினியூ பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டார். அதை பற்றி லிங்க்டின்ல ரொம்ப உருக்கமாக அவர் எழுதியிருந்தார். இதை பார்த்துட்டு பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஏஐ ஸ்டார்ட் அப் நிறுவனத்தினுடைய நிறுவனரான ஸ்ரவன் டிக்கு அப்படின்றவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த டாக்ஸிக் பணி சூழல் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு, இன்னைக்கு பல இடங்களில் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பர்டிகுலர் கேண்டிடேட், அவருடைய பேர் வந்து ப்ரைவசி ரீசன்ஸ்னால நான் இங்கே தவிர்க்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் கேண்டிடேட் வந்து அவருடைய வாழ்க்கையில் ரொம்ப விரும்பின வேலையை விட்டுட்டு வர்றதுக்கு காரணமாக அந்த டாக்ஸிசிட்டி இருக்குது அப்படின்னா இதை நம்ம வந்து சரி செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நிறைய அந்த மனோதத்துவ நிபுணர்களாக இருக்கட்டும், இல்லைனா வந்து டாப் குவாலிஃபிகேஷன்ஸில் இருக்கவங்களா இருக்கட்டும், ஒரு ஆஃபீஸில் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது சமீப காலமாக வந்து நம்ம எப்படி இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்லாம் புது புது வார்த்தையாக தெரியுது, அதே மாதிரி இந்த டாக்ஸிக் ஒர்க் பிளேஸு, டாக்ஸிக் அட்மாஸ்பியரும் அதிகமாக நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒர்க் ஸ்பேஸில் அதிக ப்ரெஷர் இருக்கதா இருக்கட்டும், இல்லை சரியான மேனேஜ்மெண்ட் இல்லாமல் மைக்ரோ மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க, உங்களுடைய பாஸ், உங்களுடைய மேனேஜர் யாராக இருந்தாலும் அதிக அளவு உங்கள் மேலே கவனம் செலுத்தாமல், ஆ பண்ணுறியா பண்ணுப்பா, நீ வாட்டில் பண்ணுப்பா அப்படின்னு சரியாக உங்களை கைட் பண்ணாமல் விடுறது இதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பணி சூழலில் இதே மாதிரி டாக்ஸிசிட்டி இருக்கா, இல்லை நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறீங்களா அப்படின்ற உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.